ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக யாத்திராகமம் நான்காவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தின் பிற்பகுதியை வாசிக்க கேட்போம்.
லேவியனாகிய ஆரோன் உன் சகோதரன் அல்லவா? அவன் நன்றாய் பேசுகிறவன் என்று அறிவேன். அவன் உன்னை சந்திக்க புறப்பட்டு வருகிறான். உன்னை காணும்போது அவன் இருதயம் மகிழும்.
இஸ்ரவேல் ஜனத்தை எகிப்திலிருந்து விடுதலையாக்கி வனாந்தரத்தில் வெற்றிகரமாக வழிநடத்தி கானான் தேசத்துக்கு நேராக அவர்களை கொண்டு சென்ற மோசேயினிடத்திலே கர்த்தர் பேசின வார்த்தைகளை நாம் வாசிக்க கேட்டோம். மோசேயை ஆண்டவர் தம்முடைய ஜனத்தை வழிநடத்த அழைத்த போது அவர் அநேக காரியங்களை சொல்லி அதிலிருந்து விடுபடுகிறதற்கு முயற்சி செய்தார். ஆனாலும் தேவன் அவரை தம்முடைய திட்டத்திற்காக தெரிந்து கொண்டபடியினால் அவன் கேட்ட எல்லா காரியத்தையும் கர்த்தர் அவனுக்கு அனுக்கிரகம் பண்ணினார். எகிப்திலிருந்து ஜனங்களை விடுதலையாக்கும்படி வியக்கத்தக்க காரியங்களை நடப்பிக்கிறதற்குரிய அதிகாரத்தையும் வல்லமையையும் மோசேக்கு தேவன் கொடுத்தார். அவனோடு கூட இருப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணினார். ஆனாலும் மோசே வாக்கு வல்லவனாய் இராதபடியினால் அவன் கர்த்தரை நோக்கி, நீர் அனுப்ப சித்தமாயிருக்கிற யாரையாகிலும் அனுப்பும் என்று வேண்டிக் கொண்டான். கர்த்தருக்கு அது சற்று கோபத்தை உண்டாக்கினாலும் அவன் கேட்ட காரியத்தை தேவன் அவனுக்கு அனுக்கிரகம் பண்ணினார். சாதுரியமாக பேசக்கூடியவனாக இருந்த மோசேயின் சகோதரனாகிய ஆரோனிடத்திலே கர்த்தர், நீ வனாந்தரத்தில் மோசேக்கு எதிர்கொண்டு போ என்று சொல்லி அவனை அனுப்பி வைத்தார். அதைத்தான் ஆண்டவர் இங்கே குறிப்பிடுகின்றார். நம்முடைய இயலாமைகளிலும் தயக்கங்களிலும் எல்லாம் கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். ஒருவேளை அது தேவையில்லாத தயக்கமும் பயமுமாய் இருந்தால் கூட நம்மை அவர் புறக்கணித்து தள்ளுகிறதில்லை. நம்முடைய தயக்கங்களையும் பயங்களையும் ஆண்டவர் புரிந்து கொண்டு ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறதற்கு நம்முடைய விருப்பங்களையும் ஆண்டவர் அங்கீகரிக்கிறார் என்பதுதான் இந்த வசனம் நமக்கு கூறக்கூடிய உண்மையாயிருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கை சார்ந்த படிப்போ வேலையோ தொழிலோ நாம் முன்னெடுக்கின்ற பிரயாணங்களோ எதுவாக இருந்தாலும் ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும்படி யாரையாகிலும் அனுப்பித்தர வேண்டும் என்று கர்த்தரிடத்தில் கேட்டால் நமக்கும் அதை ஆண்டவர் செய்வார். உங்கள் காரியங்கள் ஜெயமாய் முடியும். கர்த்தரும் உங்களுக்கு துணை நிற்பார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். மோசேயின் விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டு அவனுடைய சகோதரனாகிய ஆரோனை அவனுக்கு துணையாக அனுப்பி வைத்தது போல எங்களுடைய இயலாமைகளிலும் தடுமாற்றங்களிலும் எங்களுக்கு உதவி செய்கிற நபர்களை நீர் எழுப்புகிறவரும் அனுப்பி வைக்கிறவருமாகிய உண்மையுள்ள கர்த்தராயிருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். எங்கள் காரியங்கள் வெற்றிகரமாய் உம்முடைய திட்டத்தின்படி நிறைவேறுகிறதற்காக எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்கிறதற்கு நீர் ஆயத்தமுள்ளவராய் இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தையை நம்பி இந்த நாளில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.